மட்டுமே இது சாத்தியமாச்சு. அடுத்ததா விதை மனுஷி, விதைக்காகவே தன்னை தியாகம் செய்து கொண்டிருக்கிற, விதைக்காகவே தன்னை தன்னை முழு அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடிய திருப்பூர் பிரியா அக்காவுக்கு ஒரு பெரியவங்க ஒரு பொன்னாடை படுத்துங்க. ஒரு சிறு பங்களிப்பு, ஒரு கரவொலி எழுப்பலாமே, ஒரு உற்சாகத்தை தட்டலாமே. அடுத்தார் போல நம்முடைய மண்ணின் மைந்தன், தற்சார்பு நாயகன், நமக்கு எல்லாருக்கும் பிடித்த ஒரு செல்ல பிள்ளை யாருன்னா தெரியும் எல்லாருமே செல்ல பிள்ளை நம்ம ஜெனில் அண்ணன். அது ஜெனிலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கரவொலி எழுதி விடுங்க. ஆக்சுவலா இந்த நிகழ்வை முத்துகிருஷ்ணன் கூட இந்த நிகழ்வை நாம முதல்ல பேசும் பொழுது அவர் வரும்போது, அண்ணா சென்னையில நாம கண்டிப்பா ஒரு நிகழ்வை ஏற்படுத்தணும்னு கேட்கும் பொழுது அப்போ பேசும்போது நம்ம தோட்டத்துல பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். ஸோ அப்போ அவருக்காக ஒரு நம்ம ஒரு சிறப்பு ஒரு பொன்னாடையை போர்த்திக்குவோம். கண்டிப்பா இப்போ அவர் நம்ம தொழில பேசுவாரு. தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, கொஞ்சம் காத்திருப்புருங்க. இன்னும் நம்ம உரியடிக்கக்கூடிய நிகழ்வுலாம் இருக்கு. குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் நம்ம அது ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணமா இருக்கும். தயவு செஞ்சு யாரும் அதை தவற விட்டுறாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அடுத்தாறு போல இன்னைக்கு அதாவது செவிக்கு நிறைய பேர் இங்க வெட்டப்படுறாங்க. அடுத்தாறு போல தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்புடைய மகாபெரும் ஒரு கண்ணி தம்பி யுவராஜ், அவர் கிழங்குகளை தேடி ஒரு பெரும் பயணம் மேற்கொண்டிருக்காரு. பயணத்துல என்ன மாதிரியே ரொம்ப பயணப்பட்டுல சிறப்பான ஒரு நபரா இருக்கிறாரு. அதை தாண்டி இந்த இளம் பிராயத்துல நிறைய விதைகளை அவர் சேகரம் பண்ணி நிறைய மக்களுக்கு எடுத்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கரவொலி சேர்க்கிறோம். ஆஹ் அடுத்தபடியா சிறந்த ஒரு காவல்துறை அதிகாரி காஞ்சிபுரம் யுவராஜ் அவரை அன்போட வேண்டுகிறோம். அவர் ரொம்ப எப்பவுமே பணியோட இருப்பாரு. ஆனா காவல்துறை அதிகாரி மாதிரி இருக்க மாட்டாரு. ஆனா பொதுவில் அப்படி இருக்காது, தவிர பணியில போயிட்டாருன்னா லட்சியத்துக்கு என்ன முடிஞ்சது. இப்ப அவர் வந்து மஞ்சள் வந்து ரொம்ப சிறப்பா, மஞ்சள் மட்டுமல்ல கிழங்கு சார்ந்து ரொம்ப பிரதானமா வேளாண்மை செய்யக்கூடியவர். ஸோ அவரை நம்ம பாராட்டி ஒரு சிறு பொன்னாடை போர்த்திப்போம். அடுத்தது போல இத்தனை பேரும் இன்னைக்கு ஒரே இடத்துல குழுமிற்கு ஒரு ஆகப்பெரும் ஒரு பெரும் உழைப்பு அன்னைக்கு அவங்க போட்டதுல முக்கியமானவங்க லோகமரி அக்காவை நாங்க பார்க்கணும். இந்த குழு அவங்க தான் ஒருங்கிணைச்சாங்க. சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் அவங்க தான் அதிகமா ஆஹ் இந்த ஒருங்கிணைப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இது பண்ணாங்க. ஸோ அவங்கள சிறப்பிச்சு அவங்களுக்கு ஒரு சிறு பங்களிப்பா இந்த பொன்னாடையை நம்ம போர்த்திக்கிறோம். யாரா யாரை ஒருத்தர் யாரை ஒருத்தர் யாரை ஒருத்தர் ஆ கொடுங்க போடுங்க போடுங்க போடுங்க. ஏன்னா அக்காவினுடைய இந்த ஒரு பெரும் பங்களிப்பு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக இருந்தது. அவங்களுடைய இந்த ஒருங்கிணைப்பு தான் நம்ம எல்லாருமே இன்னைக்கு இந்த இடத்துக்குள்ள நம்ம ஒன்றா கூடினோம். அதனால அக்கா இந்த ஒரு நடையா போர்த்திக்கிறோம். இது சிறப்பு அழைப்பாளர்களுக்கு நன்றி. இது அக்காவுக்கு மட்டும் பொருத்தப்பட்ட பொன்னாடை அல்ல, ஒட்டுமொத்தமாக அங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே பொருத்தப்பட்ட ஒரு பொன்னாடையை நம்ம இதை கருதிக்கலாம். அதனால யாருக்கும் பொன்னாடை போர்த்தலைங்கிற ஒரு மன வருத்தமோ அல்ல ஒரு சங்கடமோ எதுவும் சிறு சங்கடமோ ஏற்படுத்திக்க வேண்டாம். இது நமக்கான ஒரு சிறு பங்களிப்பாக தான் நாம இந்த நிகழ்வை நம்ம ஒருங்கிணைச்சிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் இது வந்து ஒரு களிப்புக்கான கொண்டாட்டத்திற்கான ஒரு குழுமமாக மட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் பேசினபடி நம்ம இருக்கா ஆ சாரி இன்னொரு சின்ன ஒருத்தவங்க அக்கா பேர் போயிட்டார் அவரு, இவங்களை பார்த்துருங்க. அடுத்ததா
திருமதி Mamta, mind mind related trainer, அவங்களுக்கு சிறப்பிக்கிறோம். வேற யாருக்காது, வேற யாருக்காது. இவங்க வந்து மனம் சார்ந்து அஹ், உடலியல் நோயினை மருத்துவம் அல்லாத முறையில் குணமாக்குற வழி வழிமுறைகளை பற்றி நமக்கு எல்லாருக்கும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னும் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. நிறைய முறையில் சிறப்பாக நேற்று இல்லை இல்லை இது வந்து நன்றி சொல்லி நான் எல்லாரையும் முடிக்கல, தயவு செய்து நன்றி சொல்றதெல்லாம் ஓடி விடாதீங்க. இல்லை இந்த நேரத்தில் இன்னும் சில பேரையும்.
இரண்டாம் பரிசாக ரித்திக். ரித்விக் ஓகேம்மா. ஆ குழந்தை பரிசு எடுமா, ரெண்டாம் பரிசு எடு. ஆ ஆ மூன்றாவது பரிசாக வினோதாரியா. மூன்றாவது பரிசாக வினோதாரியா. அங்கே ஒவ்வொருத்தரையும் மாற்றி மாற்றி கொடுக்க சொல்லுங்கம்மா. ஆ அடுத்தது அக்கா வந்துருங்க. அடுத்து இரண்டாவது போட்டியாக பலூன் உடைத்தல். முதல் பரிசாக ரித்திக். ரித்திக் ரித்திக் வாங்க. இரண்டாவது பரிசு ரக்ஷதாவா? ஆ ரக்ஷதா. இரண்டாவது பரிசாக ரக்ஷதா. யார் அந்த குழந்தை? இரண்டாவது பரிசு ரக்ஷதா அங்க இருக்காங்க. இல்லை உங்க பெற்றோர்கள் யார் இருக்காங்களா? இரண்டாவது பரிசாக ரக்ஷதா கூட யார் இருக்காங்களா வந்தவங்க? சரிங்க, ஓகே. ஆ மூன்றாவது பரிசாக ரூபேஷ். ரூபேஷ் ரூபேஷ் இருக்கீங்களா? ஆமாங்களா, சரி, கூல் பண்ணிக்கோங்க. அடுத்து மூன்றாவது போட்டியாக தவளை ஓட்டம். முதல் பரிசு நிரஞ்சனி. நிரஞ்சனி எங்க இருக்கிறாங்க? நிரஞ்சனி எங்க இருக்கிறாங்க? வாங்க.
இரண்டாவது பரிசாக ஆர் கிருத்தீஷ். டேய் ப்ரைஸை வாங்குறா. ஆ ப்ரைஸை வாங்கி திரும்ப அவங்கள பாரு, அவங்க பாரு. ஆ மூன்றாவது பரிசாக அன்ஷதா. அன்ஷதா அன்ஷ மூன்றாவது பரிசு கொடுங்க. மூன்றாவது பரிசு. ஆ மூன்றாவது பரிசாக கொஞ்சம் கரவழி எழுப்பலாமே, குழந்தைங்க ப- ப- பரிசு வாங்குறாங்க, அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். நன்றி.
போட்டியில் கலந்து கொண்ட பிள்ளைகள்னு யாரேன்னு இருப்பீங்க, அதாவது ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, கலந்து கொண்ட பிள்ளைகள் இருந்தா கொஞ்சம் தயவு செய்து முன்னால வந்து ஒரே இடத்துல ஜெயிச்சிடலாம், சரியா?
எப்படி கொண்டு வரணும் எளிமையா, ஒரு ஏழை வீட்டில் கூட, ஒரு வசதி இல்லாத வீட்டில் கூட அந்த அறுசுவை எப்படி கொண்டு வந்து நம்ம சாப்பிடணும், அந்த உடம்புக்கு நம்மளுக்கு என்ன தேவை அதை யோசிச்சு அதெல்லாம் எப்படி சாப்பிடலாம், அந்த மாதிரி ஒரு பயிற்சிகள் வந்து கொடுத்துட்டு வரோம். ரொம்ப கம்மியான ஒரு தொகை வாங்கிட்டு தான் கொடுக்குறோம். நிறைய பேர் அதில் பயனடைஞ்சுக்காங்க. இதில் எல்லாம் பேர் இருக்காங்க, நிறைய பேர் இதில் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் இதை பற்றி. அதனால வந்து இதில் எங்களோட நோக்கம் என்னன்னா, அதாவது காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம எப்படி உணவு எடுத்துக்கணும், என்னென்ன பயிற்சிகள், எவ்வளோ பயிற்சிகள் நம்மளுக்கு உடம்பு தேவை, முடியாத பயிற்சிகள் வேண்டாம். ஏதோ நீங்கள் வந்து வேலைக்கு போனீங்கன்னா நம்மளால் பயிற்சி செய்ய முடியல அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். ஒரு பயிற்சி ரெண்டு பயிற்சி செஞ்சுட்டு கூட போய்க்கலாம். ஒரு பத்து பயிற்சி இருந்தால் காலையில் ஒரு ரெண்டு பயிற்சி செய்யுங்க, மத்தியானம் ஒரு லஞ்சில் ஒரு ஆஃபீஸில் இருந்து ஒரு லஞ்சில் உட்காந்துட்டு இருப்பீங்க, அப்போ ஒரு சின்ன பயிற்சி. அது மாதிரி எளிமையான பயிற்சியாக தான் நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். நிறைய பேர் பயனடைச்சிருக்காங்க. நீங்களும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதில் வந்து சொல்லுங்கள். நீங்களும் அதில் தெ நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதாவது அதுக்குன்ட்டு நேரம் ஒதுக்க தேவையில்லை, நம்ம வந்து வாழ்வியலாகவே அதை வந்து சொல்லி கொடுத்துருவோம். ஒரு குளியலிருந்து காலையில் எந்திரிச்சு எப்படி பல்லு விளக்குறது, எப்படி தூங்கும்போது எப்படி படுக்கிறது, குளிக்கிறது எப்படி, குளிக்கிறதுக்கு என்னென்ன சோப்பு இல்லாமல் எப்படி எப்படியா என்னென்ன பொருள்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வந்து சோப்பையே போட்டு போட்டு பழகிட்டோம் இல்லையா, அந்த சோப்பு போடுறதுனால நமக்கு என்னென்ன உடம்புல எப்படியெல்லாம் ஒரு அஃபெக்ட் ஆகுது இல்லையா, அந்த ட்ரைனஸ் வரும், அந்த தோலில் இருக்கிற அந்த துவாரங்கள் சொல்லுவாங்க, காற்று துவாரங்கள், அதெல்லாம் அடைபடும். அது வந்து நம்ம வந்து பழகிட்டோம், விட முடியாது. இருந்தாலும் இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ நம்ம வந்து இந்த இயற்கை முறையில போயிட்டோம்னா அதோட பாதிப்பு நம்மளுக்கு குறையும். ஏன்னா நம்ம வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஆரோக்கியமா இருப்போம். அந்த ஆரோக்கியம் இருக்கும்போது எந்த பாதிப்பும் வராது. ஒரு நாற்பதுக்கு மேல போகும்போது ஒவ்வொன்றா வரும். அந்த ஒவ்வொன்றா வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை வந்து பா பாதுகாக்கணும்னா எல்லாமே மாற்றணும். காலையில் எந்திரிக்கிறதுல இருந்து நைட்டு வரைக்கும் நம்மளால என்னென்ன முன்னோர்கள் பண்ணாங்களோ அதை வந்து உங்க வீட்டுல பாட்டியோ தாத்தாவோ இல்லை ஊர் பக்கம் கிராமத்துக்கு எங்கேயா போனீங்கன்னா அங்கே பெரியவங்க இருப்பாங்க, அப்படி கேட்டு செஞ்சு அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உணவு வந்து நீங்க பெரிய லெவலில் கருப்பு கவுனி அரிசி தான் சாப்பிடணும், பெரிய லெவல்ல தான் சாப்பிடணும். அது வந்து இப்ப நம்ம கருப்பு கவுனி அரிசி வேணும்னா இரநூறுவா சொல்லுவாங்க, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுவா வரைக்கும் கூட விற்பாங்க. அதனால அந்த அளவுக்கு தேவையில்லை, அந்த அளவுக்கு போக வேண்டாம். உங்களுக்கு ஜீரணம் ஆகுதா, ஒரு உணவு எடுத்து அந்த உணவு ஜீரணம் ஆகுதா, அதுதான் உங்களுக்கு கரெக்டு. நீங்க வந்து நல்ல உணவு சாப்பிட்டாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அந்த தாட்ல இருந்து வெளியே வந்துருங்க. சாதாரண கஞ்சி குடிச்சா கூட அந்த கஞ்சி நம்மளுக்கு சரியா இருக்கா, அது மாதிரி சாப்பிட்டு பழகுங்க. இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம், அடுத்தடுத்த பேச்சில் பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண ருத்ரன் அவர்களும் அவங்களோட மனைவி ஜெனி ஜெனிதாவுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இத்தனை பேர் சேர்த்து இவ்வளோ நேரம் உட்காந்து இவ்வளோ அரேஞ்ச் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. உங்களுக்கு நன்றி இவ்வளோ நேரம் இருந்து.
ஆ. வணக்கம். அ, திருமதி இல்லை, திரு மம்தா. ஸோ உங்களுடைய கவனம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொடுப்பீங்களா? அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த பக்கம் மட்டும் கவனிப்பீங்களா? கொஞ்சம் பேர் நடுவில் பேசிட்டே இருக்கீங்க. ப்ளூ ட்ரெஸ்ல இருக்கீங்க நிறைய பேர். Okay, just five minutes. Okay. என்னுடைய தமிழ் வந்து கொஞ்சம் கொச்சையாக இருக்கும். இது என்னுடைய தாய்மொழி கிடையாது, அதனால என்ன மன்னிச்சிடுங்க. எல்லாரும் செருப்பு போட்டுட்டு இருக்கீங்களா? எல்லாரும் என்ன பண்ணுங்க, செருப்பை கொஞ்சம் கழட்டிட்டு முன்னாடி வச்சிருங்க. அந்த மண்ணில் உணருங்க. கண்ணை கொஞ்சம் மூடிக்கலாமா? மனசு அங்கங்கே சஞ்சலமாக இருக்கும். எங்கே உட்காந்துட்டு இருக்கீங்களோ மண்ணில் கனெக்ட் ஆகுற மாதிரி செருப்பை கழட்டிட்டு கண்ணை மூடிக்கோங்க. விட ஜாஸ்தி அனுபவம் இருக்கிறவங்க நீங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு வார்த்தைகள் உங்களோட உங்களை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வழி. கண்ணை மூடிட்டீங்கன்னா உங்களை உணர்வீங்க, இல்லைன்னா என்ன தான் உணர்வீங்க. உங்கள் உடம்பு மேலே காற்று பட்டுட்டே இருக்கு, எங்கெல்லாம் படுது அப்படின்றத உணருங்க. எங்கெல்லாம் இறுக்கம் இருக்குது உங்களுடைய ஆடையில் அப்படின்றத உணருங்க. எங்காவது சூடாக இருக்கா, சில்லுன்னு இருக்கா, வேர்த்து கொட்டுதா அப்படின்றத உணருங்க. பாதங்களில் சூடு இருக்கா, சில்லுன்னு இருக்கா அப்படின்றத உணருங்க. உடல் முழுவதும் எங்காவது வலி இருக்கா, ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருக்கோம், எங்கே வலி இருக்கா அப்படின்றத உணருங்க. மூச்சு எந்த பக்கம் ஓடிட்டுருக்கு அப்படின்றத உணருங்க. லெஃப்டில் ஓடுதா, ரைட்டில் ஓடுதா, இல்லை ரெண்டுத்துலேயும் ஓடுதா? இப்போ உட்காந்துட்டே இருக்குமே, தூக்கம் வர மாதிரி இருக்கா, பிடிக்கலையா, மனசுல எல்லாம் பாஞ்சிட்டே இருக்கா, என்ன ஆகுதுன்னு உணருங்க.
அந்த மூச்சோட உடலில் இருக்கக்கூடிய எல்லா உணர்வுகளையும் அப்படியே உணர்ந்துட்டே இருங்க. இது மாறிட்டே இருக்கும். ஒரு நேரம் அங்கே வலிக்கும், ஒரு நேரம் அங்கே வலிக்கும், இங்கே சூடாக இருக்கும், அங்கே சில்லுன்னு இருக்கும். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் உணர்ந்துட்டே இருங்க. தப்பு ரைட் எதுவுமே இல்லை. எண்ணங்கள் வருது, வரட்டும். அதுக்கப்புறம் ரொம்ப யோசிக்காதீங்க. திருப்பி கவனத்தை மூச்சில் கொண்டு வந்துடுங்க. இப்போ மண்ணோட கால் எப்படி கனெக்ட் ஆகிட்டு இருக்குன்றதை உணர்ந்துட்டே இருங்க. அங்கே என்ன பண்ணுதுன்றதை உணருங்க. எதுவும் உணர முடியலையா, உங்கள் பலம் ஃபுல்லாக பூமியில் விழுந்துருக்கு, அதை மட்டும் உணருங்க. அங்கே ஏதாவது சூடாவோ குத்துறதோ வலிக்கிறதோ என்ன ஆனாலும் பரவாயில்ல, பாதங்களில் மட்டும் இந்த பூமியை தொடுற அந்த இடத்துல மட்டும் உங்களுடைய உணர்வை வச்சுட்டேன். கவனம் போகலைன்னா திருப்பி மூச்சுக்கு வந்துடுங்க, இல்லைன்னா திருப்பி அங்கேயே போயிடுங்க. திருப்பி ரெண்டு இடத்துல மட்டும்தான் ஓகே. ஒன்று மூச்சை கவனிங்க, இல்லை கால் பாதத்தில் இருக்கக்கூடிய அடிப்பாதத்தை பூமி தொடுற அந்த இடத்த உணருங்க. இந்த உணர்வுகளோடு இருக்கும்போது நான் யார் அப்படின்றத கேள்வி உங்களுக்குள்ளே கேளுங்க. எனக்கு வாழ்க்கையில் என்ன தான் வேணும் அப்படின்றத உங்களுக்குள்ளே கேளுங்க. பதில் வரலாம், வரலாம், போகலாம். எனக்கு என்ன தான் வேணும் இந்த வாழ்க்கையில், நான் யார்? மூச்சு மேலே கவனம் வச்சுட்டே இருங்க. பாதத்தில் அந்த கனெக்ஷனோடு இருந்துகிட்டே இருங்க. மெதுவாக உங்கள் ஆடை மேலே கவனம் கொண்டு வாங்க. எங்கெல்லாம் உங்கள் துணி உங்கள் உடம்பை இறுக்கி பிடிச்சிட்ருக்குன்னு பாருங்கள், உணருங்க. மூச்சை கவனித்துட்டே இருங்க. வெளியிலிருந்து அடிக்கிற அந்த காற்று உங்கள் உடம்புல எங்கெல்லாம் படுதுன்றதை உணர்ந்துட்டே வாங்க. ரெண்டு கையை மெதுவாக தேய்ச்சிட்டு உங்களுடைய தலை, உச்சி தலையிலேருந்து கீழே வரைக்கும் ஜஸ்ட் அப்படியே ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு தடவை தேய்ச்சி.